ஹாய் கைஸ், இன்றைக்கி எங்கே பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மேகமலைக்கு தான் போயிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக போயிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் சங்கத்திலிருந்து நாங்கள் போயிருக்கோம். இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர் பிளேஸஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பெரிய பஸ்ஸில் தான் வந்திருக்கோம், ஏசி பஸ்ஸில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து புக் பண்ணி எங்களோட டீம் வந்து ஆல்ரெடி ஒரு டைம் புக் பண்ணி பார்த்துட்டு போயிருக்காங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஈஸியாக வந்து எங்களுக்கு வந்து பிளேஸ் வந்து கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெசார்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம கொஞ்சம் கீழே வந்து ரெசார்ட் வந்து புக் பண்ணிட்டோம். ஆனால் வந்து நல்ல பிளேஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வியூஸும் நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக பாருங்கள்.
வந்துச்சு. ஒன்று 80 சொல்கிறாங்களா? காலையில் இந்த கலர் எனக்கு பிடிக்காது. சூடு அதை அப்படியே விடுது. இல்லை, எனக்கு இந்த வண்டி வேணாம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியானம் வந்தோடனே லஞ்சு சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக லஞ்ச் வந்து இவங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நாங்கள் என்னென்ன மெனுவில் கொடுத்துட்டோம், அவங்க அழகாக வந்து ஃபுல்லாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாம் டேஸ்ட் இருந்துச்சு. சாப்பிட்டதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழை. அதுக்கப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு நாங்கள் மேலே ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா மழை டக்குன்னு வந்து மழை பெஞ்சிச்சு.
சூப்பராக மழை.
கிளைமேட்டும் ஓரளவுக்கு நல்லா சேஞ்சிங் ஆகிடுச்சு. சூப்பராக நல்லா நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை பெய்யுது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நைட் டைமு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக வந்து சிறுத்தை ஃபுல்லாக வெளியே வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம். வெளியே எதுவும் 6 மணிக்கு மேலே நாங்கள் போகல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற ஹோட்டல்லே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிறுத்தை ஒன்று வந்து நாய் ஒன்று தூக்கி மட்டும் சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இதே இடம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான இடம் தானா. ஆனால் கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள மேலே வந்து சுற்றி பார்க்க மேலே போய்ட்டோம். மேகமலை வந்து கடைசி அந்த இது வரைக்கும் எண்டு வரைக்கும் போய் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக அந்த மலை வரைக்கும் இருக்கு பாருண்ணா. நல்ல கிளைமேட்.
ஆனால் இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ தோட்டம் தான் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பிளேஸ்லாம் பார்க்கும்போது இந்த வியூலாம் செம்ம சூப்பராக இருந்துச்சு, மறக்கவே முடியாது. அதுமாதிரி கிளைமேட்டும் வந்து கீழே விட மேலே நல்ல சில்னஸாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எங்கள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து எப்போவுமே இந்த இடத்துல ஒரே ஒரு கோவில் தான் இருக்குது, அந்த இடம் மட்டும்தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் வந்து ஜெய்பீம் படம் இருக்குது பார்த்தீங்களா, சூர்யா அது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் வந்து எல்லா இடத்துலையும் வீடு வீடாக போவார் பார்த்தீங்களா, மேலே வந்து விசாரிக்கிறதுக்கு. அது வந்து இந்த பிளேஸ் தான் சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து அந்த ஷூட்டிங் வந்து எடுத்தாங்களாம். ஃபுல்லாக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க.
ஏ அது மா காட்டு மாடு இருக்கு
நான் தண்ணியில் குளிக்கலாம்ண்ணா.
சாதா மாடாது. ஏய் ஒரு மனுஷன் போறான்பா. பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு பக்கம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து காரில் இறங்கிட்டு இங்கே வந்து ஒரு காஃபி ஒன்று சுக்கு காஃபி கொடுத்தாங்க. சாப்பிட்டு ஃபுல்லாக வந்து எங்கள் டீம்லாம் அங்கே ஒன்றா இருந்துட்டு மேலே வந்து இப்போ வியூ பாயிண்ட் இருக்கும். அதனால வந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து காஃபி சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். மேலே வந்து மேலே ஏறி பார்க்குறோம். இந்த இடம் ஒரே ஒரு கடை மட்டும்தான், அவங்க மட்டும்தான் சுக்கு காஃபி வச்சுட்டு இருந்தாங்க.
டீ குடிக்கிறதுக்கு அவருக்கு வந்து மேகமலைக்கு வந்துருக்காரு.
நாங்களும் எங்கள் டீமும் சாப்பிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இன்னொரு லேக் இருக்குது அங்கே, அந்த அந்த சைடு எங்களுக்கு அலோவ் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு இஷ்யூ இது நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்டு, அதுலேருந்து வந்து உள்ளே அலோடு கிடையாது. நாங்கள் வந்து இதான் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே போனால் இந்த இடத்துல தான் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க.
இப்போ மேலே ஏறணும்டா, இதோட ஸ்டாப் லாஸ்ட்டா. இதுக்கு மேலே இல்லை வழி.
அதுக்கப்புறம் மேலே அலோடு இல்லை, நம்ம நடந்து தான் அதை போயிட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா. அந்த இடம் மேலே போகும்போது தான் வந்து வியூ பாயிண்ட் கிடைக்கும்.
மேலே என்னடா இருக்கும்?
நம்ம அங்கே போயிட்டு தான் பார்க்கணும்.
வியூ பாயிண்டடா.
விக்ரம் உங்கள் தம்பிடா. இல்லை அதோட எண்ட் பாயிண்ட் போல இருக்குது, மேலே தான் போகணும் போல இருக்கா.
இங்கே தான் கிடச்சது நினச்சிட்டியா?
ஏய் வாங்கிக்கலாமா டீ தூள்?
வரும்போது வாங்கிக்கலாம்.
பாருங்க, இதோட யானை போயிடுது, பானை போட்டு பாரு.
இது மேலே ஏறுமா?
ஏன் ஏற வேண்டியது தான்.
என்னப்பா நீ வேற, அது இது உள்ளே.
இன்னும் எவ்வளோ தூரம் தெரியல.
தெரியலையே. போகிறது இல்லையா இப்போ?
ஃபுல்லாக இப்போ தான் என்ட்ரன்ஸ் மேலே, இல்லை கீழே வந்து இப்போ தான் மேலே வந்துட்டோம். இதுக்கு மேலே எவ்வளோ தூரம் தெரியல
ஒன்றும் போகணும் போகணும்.
இன்னுமா? இப்போ மேலே இருக்கும் மேகமலை லாஸ்ட்டில் இருக்கும் எண்டில்.
வியூ பாயிண்ட் தானா? வேற லெவலா?
ஐயோ ஐயோ.
ஃபுல்லாக தான் மலைக்குதான். பார்த்து உருண்டு கிட்ட வரல. நம்ம லாஸ்ட்டில் இருக்கோம். மேகமலை வந்து லாஸ்ட்டில் இருக்கோம். இதான் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டு. ஃபுல்லாக இருந்தால் அந்த கீழே பார்த்தீங்கன்னா தேனி வந்து தெரியுது. இந்த டீ தூள் வாங்குறதுக்கு நின்றுட்டு இருக்காங்க எல்லாரும்.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டீ தூள் ஃபுல்லாக வந்து அந்த மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிலேருந்து இங்கே வந்து ஃபுல்லாக ஹோல்சேல் விற்கணும்னு சொன்னாங்க.
இந்த கடையில் தான் வந்து அதிகமாக டீ தூள் இருக்கும்.
அதனால நாங்களும் எங்கள் டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இங்கேயே வந்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ தூள், காஃபி தூள் இங்கேயே வந்து நாங்கள் வாங்கிட்டோம்.
என்ன லைனில் நிற்கணுமா? நான்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2 டேஸ் நல்லா போச்சு. அழகாக நல்லா வந்து ஸ்டே பண்ணிவிட்டு நல்லா சில்னஸான ஒரு இடம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் எங்கள் டீமும் வந்து கிளம்பிட்டோம் அங்கேருந்து. ஆக்சுவலாக மிஸ் பண்ணுறோம், நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.